இதில் தயாரிக்க போகிற படங்களை எல்லாத்தையுமே நானே டைரக்ட் பண்ண போகிறதில்ல, புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கிறேன்னு சொன்னார். அந்த இடத்துல தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் ஜாஸ்தியாச்சு. ஏன்னா தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க தலைவருங்கிற முறையில் நீ கூப்பிட்டு இல்லையா, நாங்கள் வந்தோம் இல்லையா, அக்கா நான் சொல்கிறத நீ கேட்கணும்.
நிச்சயமா சார்.
நல்ல கதையோடு வர்ற எங்கள் இயக்குனர் சங்க உறுப்பினர்களுக்கு நீ வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அடுத்து நீ நடக்கிற மாநாட்டிலேயே நாங்கள் வந்துடுவோம், வருவோம், இல்லைன்னா வரமாட்டோம். கரெக்டா? நல்ல கைத்தட்டுங்க. அதாவது
இந்த வார்த்தையே இந்த மாநாட்டுக்கு கிடைச்ச வெற்றி.
எங்க ரசீம், நீ பேசிட்டே இருக்கிறியப்பா, நீ நிறைய செய்யணும்னு ஆசைப்படுற. மாம்பழ திருடின்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு படம் ரிலீஸ் பண்ணார், ஆடியோ ரிலீஸ். அதுக்கு வந்தோம். அப்பவும் நிறைய பேசிட்டு இருந்தார். ஒரு பயங்கர வைப்ரண்ட்டான ஆள், ஏதோ சாதிக்கணும்னு துடிக்கிற ஒரு தமிழன். உன்னுடைய வேகத்துக்கும் நீ பயணிக்கும்போது ஒரு 10 பேரை சேர்த்து ஆரம்பித்தேன்னு அந்த படத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க, கரெக்டா?
ஆமாம் சார். எஸ்,
இப்போ அது 100 பேர், 1000 பேர், 10,000 பேர் சேர்த்துறேன்ட்டு இருக்காரு. இப்போ எப்படியோ ஒரு கும்பலை சேர்த்து அது வெற்றிகரமான ஒரு கும்பலாக, அதாவது கும்பலை நான் செல்லமாக சொல்கிறேன், ஒரு குரூப்பை சேர்த்து ஒரு கமிட்மெண்ட்டை வாங்கி அவங்க மூலமாகவே அந்த மாம்பழ திருடியை ரிலீஸ் பண்ணுறாருன்னா இவர் எவ்வளோ பெரிய திறமைசாலி.
செல்ல மச்சான். எஸ்,
இந்த வித்தையெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் போச்சே. ஏன் தம்பி, கரெக்டா? நம்ம கும்பலை சேர்த்துனோம்னா யாரும் சேர மாட்டாங்க. ஏன்னா ஏதோ ஒரு, அதாவது ஒரு படைப்பாளி தன்னுடைய படைப்பு வெளியே வரணுன்றதுக்காக எவ்வளவெல்லாம் போராட வேண்டியதாக இருக்குது பாருங்க. ஒரு தமிழ் இனத்தையே ஒன்று சேர்க்கிற முயற்சியில் ஈடுபட்டு கடைசியில் டிக்கெட்டை விற்கிற ரேஞ்சுக்கு இறங்கி வேலை செய்வோம் அப்படின்றத சொல்கிறாரு பாருங்க.
ஆமாம் சார்.
உலகளாவிய தமிழர்கள் இருக்கிற வரையிலும் உங்களுடைய முயற்சி நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறும். எனக்கு என்னன்னே தெரியாமல் தான் வந்தேன். நான் ஏதோ ஆடியோ ரிலீஸ்னு தான் உங்கள் பிஆர்ஓ சொன்னார். அது எப்போன்னு சொல்லலை, ஒரு இன்விடேஷனும் அனுப்பலை, எல்லாத்தையும் மறந்து விட்டுட்டாங்க. நான் வேறு ஏதோ வேலையாக போயிட்டு இருந்தப்போ, அண்ணே இன்றைக்கி தானே ஃபங்க்ஷன். என்னய்யா ஃபங்க்ஷனு? ஆடியோ ரிலீஸ் தானேப்பா, அது இன்றைக்கா நாளைக்காண்ணே. எந்த இன்விடேஷனுமே அனுப்பலை. என் அன்பு சகோதரர், அருமையான ஆள்ராணி, இப்படித்தான் எல்லாத்தையும் கூப்பிட்டியா? என்ன மட்டும்தானே?
இங்கே வந்து பார்த்தா இவர் அடி பின்னுறாரு.
Thank you sir. நீங்க எல்லாம் தந்த அந்த ஊக்கம், ஆர்வம் சார்.
நாங்கள் ஒன்றுமே பண்ணல. நம்ம என்ன எங்கள் பொழப்பு நடத்துறதுக்கே போராடி போராடி எல்லாம் ஜெயிச்சு வந்தோம். சாதாரணமாவ முதல்ல எல்லாம் வந்து இப்போல்லாம் வந்து குரூப் குரூப்பாக எதிரிக்கு வர்றாங்க.
ம்
அப்போல்லாம் பக்கத்தில் இருக்கிறவனே எதிரி. புரியுதா உங்களுக்கு? கூடவே இருப்பாங்க.
இருப்பாங்க.
டைரக்டர் சொதப்பல் சார்ன்றோம் ப்ரொடியூசர்கிட்ட போய். ப்ரொடியூசர் அடுத்த படம் கொடுக்குறதுக்கு யோசனை பண்ணுவார். இதுதான் இந்த உலகம். இந்த போராட்டத்துக்கு நடுவில் ஜெயிக்கிறது தான் நம்மளுடைய திறமை. ஜெயிக்கிறதுக்கு திறமை மட்டும் பத்தாது, அதிர்ஷ்டமும் வேணும், ஆளுங்கட்சியோட சப்போர்ட்டும் வேணும்.
ம்
கரெக்டா? அப்புறம் இருந்தால் தான் தேட்டர் கிடைக்கும், அப்படி இருந்தால் தான் படம் வெளியாகும். பட் இதெல்லாம் எதுவும் இல்லைன்னாலும் இந்த தமிழர்கள் இருக்காங்களே, அவங்கள நம்மளை கைவிட மாட்டாங்கன்னு நினச்சி ஒரு அசோசியேஷனை ஃபார்ம் பண்ணி நல்ல வேலையாக தொழிலாளர் அமைப்புக்கு எதிராக இல்லை, தயாரிப்பாளர் அமைப்புக்கு எதிராக இல்லை, இயக்குனர் அமைப்புக்கு எதிராக இல்லை. எனக்கு அது வேற டென்ஷன். வந்த உடனே இந்த அமைப்பு மாநாடுன்னு போட்ட உடனே இவரை வெளியே இழுத்துட்டு போயிட்டேன், நம்ம பேரரசை. என்னடா அதை இது புதுசாக சங்கம் ஆரம்பிக்கிறாங்களா, இங்கே வேறு நம்மளை கூப்பிட்டு வந்து விட்டீங்களேன்னு. இல்லைண்ணே, அப்படியெல்லாம் இல்லை, ஒரு நல்ல முயற்சி எடுத்துகிட்ருக்காங்க. இந்த அமைப்பின் மூலமாக இந்த படத்தை மட்டுமில்லை, படங்களை தயாரிக்கிறதும் ரிலீஸ் ஆகாத நிறைய படங்களை நீங்கள் வெளியிடுறதுக்காக முயற்சி எடுக்கிறதும் இந்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு நிறைய பேர் இந்த கூட்டமைப்பில் சேர்த்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வர்ற லாபத்தை பங்கு போட்டு சொல்லி அதை செயற்குழு உறுப்பினராக நானும் சேர்ந்துக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா கார் கிடைக்கும் பாருங்க. அண்ணே பக்கத்தில் வந்து உட்கார்.
200 ரூபா, 200. அது ஐடிக்கு போயிடும் எல்லாமே.
ஸோ இங்கே எல்லாருமே வந்து செயற்குழு உறுப்பினருக்கு பணம் கட்டிருங்க. எத்தனை பேர் இப்போ?
செயற்குழு 150 சார். ஹைகமாண்ட் இது 40, 150 செயற்குழு கமிட்டி மெம்பர்.
150ன்னா 50 பேர். அது எப்படி செலக்ட் பண்ணுங்க? குழுக்கள் இல்லையா? இல்லை, 5000 10,000 பேர் வந்துட்டா எப்படி செலக்ட்?
இல்லை சார், அது ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் செயற்குழு தான் உருவாக்கினோம்.
சரி,
அந்த செயற்குழுலேருந்து 30-40 பேரை சூஸ் பண்ணினோம் உயர்படத்துக்கு.
Very good.
ஹைகமாண்ட் ஒரு தமிழ்நாட்டில் இல்லை அந்த வேர்ட், ஸ்ரீலங்காவில் இருக்கு உயர்கூட உறுப்பினர்கள்.
ஒரு
இப்போ நம்ம மெம்பர்ஸ். இப்போ அதில் ஃபேன்ஸ் கிளப், ஃபேன் கிளப்ஸ் ஒன்று தனி ஒரு பிரிவு.
நன்றி. அதில் இன்னொரு வார்த்தை சொன்னார் தம்பி, இதில் தயாரிக்க போகிற படங்களை எல்லாத்தையுமே நானே டைரக்ட் பண்ண போகிறதில்ல, புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கிறேன்னு சொன்னார். அந்த இடத்துல தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் ஜாஸ்தியாச்சு. ஏன்னா தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க தலைவருங்கிற முறையில் நீ கூப்பிட்டு இல்லையா, நாங்கள் வந்தோம் இல்லையா அக்கா, நான் சொல்கிறத நீ கேட்கணும்.
நிச்சயமா சார்.
நல்ல கதையோடு வர்ற எங்கள் இயக்குனர் சங்க உறுப்பினர்களுக்கு நீ வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அடுத்து நீ நடக்கிற மாநாட்டிலேயே நாங்கள் வந்துடுவோம், வருவோம், இல்லைன்னா வரமாட்டோம். கரெக்டா? நல்லா கைத்தட்டுங்க.
இந்த வார்த்தை
அதாவது
இந்த வார்த்தையே இந்த மாநாட்டுக்கு கிடைச்ச வெற்றி.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, நீ டைரக்ட் பண்ணு, நல்லா பண்ணு, உன்னுடைய வெற்றியை தொடர்ந்து அடுத்தவர்களை வெற்றியாளர்களாக மாற்றுவேன் என்று சொன்ன வார்த்தை எனக்கு பிடித்திருந்தது. அந்த வெற்றியாளர்கள் ஏன் எங்கள் இயக்குனர் சங்கத்திலிருந்து வரக்கூடாதுன்னு நான் கேட்குறேன், அதான் சொல்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் அதை முறைப்படி அதை சரியாக செயல்படுத்துங்க. இன்னும் பெரியவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ என்ன அடுத்தது என்ன என்ன நடக்க போகுது?
சார் அடுத்தது இந்த சார் வந்து எங்களை இசையமைப்பாளர் போகணும்னு சொன்னார்.
ஆமாம், எங்கள் அண்ணன்.
ஆனால் என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட், கொஞ்சம் டக்கு குயிக்காக முடிப்போம் சார், ஒரு 1 ஹவருக்குள்ள முடிச்சிருவோம்.
இல்லை இல்லை
எல்லாரும் உட்கார்ந்து அடுத்தது எங்களுடைய விட்ஃபா சாங் ரிலீஸ் பண்ணணும்
இல்லை, இப்போ என்ன அடுத்தது என்ன ஆடியோ ரிலீஸா இல்லை என்ன? விஜய் ஃபங்க்ஷன் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சே, வந்து பார்த்தோமே, சிடியை ரிலீஸ் பண்ணணும்.
சார். சிடி ஒன்று வட்டமாக ஒன்று பண்ணுவாங்களே சார்.
ஓகே, அதெல்லாம் இந்த இசை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு மிகச்சிறந்த இசைஞானியோடைய இனிய தம்பி அண்ணன், எங்களுடைய அண்ணன் வந்து கங்கை அமரன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் வந்து அவர் என்ன, அவர் சாதாரணமான ஆளே கிடையாது.
கிடையாது.
அவர் இயக்குன படம் தான் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே அதிக நாள் ஓடின படம் கரகாட்டக்காரன். டைரக்டர்லேயே நம்பர் 1, அவ்வளோதான். அந்த கரகாட்டக்காரன், அதாவது கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடி வந்து அம்பிகாவதி, அமராவதி, நம்ம பாகவதர் படங்கள்லாம் வந்து வேறு வழியே இல்லை, ஒரே 2 படம் தான் எடுப்பாங்க, அது மட்டும்தான் 4 வருஷம் ஓடிக்கிட்டு இருந்தது. பட்டு 100 நாட்கள் படம் கொடுக்குற அந்த காலத்தில் 175 நாள் கொடுக்குற படங்களில் அது வந்து 2 வருஷத்தையும் தாண்டி எத்தனை 300 நாள் 365 நாளைக்கு மேலே ஓடின படம் வந்து கரகாட்டக்காரன். ஸோ இயக்குனராக வந்து அவர் தான் நம்பர் 1.